தொடர்ந்து திமுகவோட விஷம பிரச்சாரங்கள், மகளிர்களையும் பெண்களையும் அவமானம் செய்யற விதமா திமுக நிர்வாகிகளை வச்சு திமுக திட்டமிட்டு இத மாதிரி அவதூறுகளை பெண்கள் மீது ஏவி பேசிட்டு வராங்க. குறிப்பா மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள் மீதும், அம்மாவின் உற்ற துணையாக அம்மாவோடு இருந்து அரசியல் சாசனங்களை எல்லாம் பார்த்து வந்த chinnamma அவர்களையும் மிகவும் தரக்குறைவாக பேசி வரும் திமுகவின் நிர்வாகிகளை வன்மையாக கண்டிக்கிறோம். சோசியல் மீடியால இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பேசுறது மூலமா தன்னை பிரபலப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு இந்த Gudiyatham Kumaran அப்படின்ற ஒருத்தன் வந்து அவன் பேரே சொல்ல வாய் கூசுது எங்களுக்கு. நாங்கெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள்ட்ட அரசியலும் நாகரிகமும் கற்றுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எந்த பெண்களை பத்தி நாங்க பேசுறது இல்ல. திமுகல கனிமொழி இருக்காங்க, துர்கா ஸ்டாலின் இருக்கிறாங்க, உதயநிதியோட வீட்டம்மா இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து அரசியல் ரீதியாகவும் சமூக செயல்பாட்டிலும் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி எத்தனையோ அவதூறுகள் வருது. இதுவரைக்கும் எந்த aiadmk தொண்டனும் aiadmk நிர்வாகியோ அதை பத்தி யார்ட்டையும் எதுவும் பொது வெளியில இந்த மாதிரி பேசுனது கிடையாது. எங்களுக்கு பேசுறதுக்கு தெரியாம இல்ல, அந்த மாதிரி பேசக்கூடாது, நீங்களாம் நாகரிகமா இருக்கணும். பெண் இனத்தின் மீது ஒரு பெண்ணை பற்றி அவதூறு பேசினா அது பெண் இனத்துக்கே அவமானம்ன்றத அம்மா கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பாதையில நாங்க சென்றுட்டு இருக்கிறோம்.
யூடியூப் சேனலில் வந்து இந்த Gudiyatham Kumaran நண்பர் வந்து தொடர்ந்து பெண்களை வந்து இழிவாக பேசிட்டு வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த sasikala அம்மையாரை தொடர்ந்து இழிவாக பேசிட்டு வராரு. அவங்க ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அம்மையாரோட துணையை இருந்து பல வருடங்களாக வந்து அரசியல் இருந்தவங்க. அது மட்டும் இல்லாத ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நீண்ட நாட்களாக இருந்து வருவாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது தொடர்ந்து அந்த பெண்ணை அரசியலில் ஈடுபட்டு இருக்க பெண்ணை வந்து இழிவாக பேசுறது என்பது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக தான் இருப்பதா சொல்றாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய முதல்வர், தமிழக முதல்வருடைய போட்டோவே பின்னாடி இருக்கு. இப்போ தமிழக முதல்வர் பின்னாடி போட்டோ வச்சுக்கிட்டு ஒருத்தர் யூடியூப் சேனல் வந்து பெண்களை தொடர்ச்சி ஆபாசமா அசிங்கமா பேசி வர்றாருன்னா அப்போ வந்து முதல்வர் இதற்கு ஆதரவா இருக்காரா, இல்லாட்டா முதல்வர் சேர்ந்த அந்த திமுக கட்சி ஆதரவா இருக்கா அப்படின்றது எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. தொடர்ந்து இது போன்று பெண்களை அரசியலில் ஈடுபடுற பெண்களை இப்போ பார்த்தீங்கன்னா திமுகலையும் நிறைய பெண்கள் அரசியலில் ஈடுபடுறாங்க. கொள்கை ரீதியாக தான் அவங்கள எதிர்க்கணுமே தவிர அவங்கள வந்து என்ன செய்யக்கூடாது, தவறாக சித்தரிக்க கூடாது. அதுபோல அதிமுகவை சேர்ந்தவர்களை தொடர்ந்து அவர் என்ன செய்றாரு, ஆபாசமா பேசி வர்றாரு. இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு வஞ்சனை மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனக்கு பின்னாடி வந்து முதல்வர் போட்டோ வச்சு தான் தன்னை வந்து போலீஸ் பிடிக்காது, தன் மீது வழக்கு பதிவு செய்யப்படாது அப்படின்ற மாதிரியான ஒரு தைரியத்தை அதை ஏற்படுத்துது. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்.
ஏதோ குடியாத்த குமரனா, அவர் குடியாத்த குமரனா இல்ல குடியார குமரனான்னு தெரியல. ஒரு பெண்மணியை எப்படி பேசணும், எந்த வார்த்தையில பேசுங்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெண்களை எப்படி பேசணும், என்ன இதுல பேசணுங்கிறது கூட தெரியாத அளவுக்கு ஒரு அந்த குடியார குமரன் பேசியிருக்காப்புல. அதை வந்து உண்மையிலேயே நான் ஒரு aiadmk தொண்டனா வன்மையா கண்டிக்கிறேன். எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து, அது போல வந்து வழிப்பறி, பாலியல், அதே போல கஞ்சா, எங்க பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடா இருக்கு. எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் ஒரே கொலை கொள்ளை இந்த மாதிரி இருக்கிற திமுக ஆட்சியை உங்களை விமர்சனம் பண்ணாம வாழ்த்தவா செய்வாங்க? நாகரிகம்னா என்னன்னு தெரியாத ஒரு திருட்டு கும்பல் திமுக. இந்த அவர் வந்து கண்டிப்பான முறையில சட்டப்படி தண்டனை கொடுக்கணும். அதே போல அவரை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து அடிப்படை உறுப்பினர் வரைக்கும் நீக்கணும். ஏன்னா இது வந்து பேசுறது எல்லாருமே பேசிட்டு போகலாம். ஆனா ஒரு அநாகரிகமான பேச்சு கண்டிப்பான முறையில ஒரு பெண்மணி அவங்களால எவ்வளவு பேர் வாழ்ந்தாங்க, எவ்வளவு பேர் இப்ப வந்து முதலமைச்சரா இருந்து அமைச்சரா இருந்து எவ்வளவு பேருக்கு அவர் நல்லது பண்ணாங்கிறது சாதாரண தொண்டனா எனக்கு தான் தெரியும். அது போக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழக தீய சக்தி கும்பலுக்கு இது ஒண்ணுமே தெரியாது. எப்பயுமே பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களை திசை திருப்புறதான். மீண்டும் 2026 இந்த மாதிரி செயல்களை நீங்க மன்னிப்பு கேட்கலைன்னா எங்களுடைய ஆட்சி 2026 புரட்சி தலைவி அம்மாவினுடைய எண்ணப்படி chinnamma தலைமையில் ஆட்சி அமைக்கும் போது கண்டிப்பான முறையில இதுக்கான நடவடிக்கை நாங்களே இறங்கி தொண்டர்களா இறங்கி பண்ணுவோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்ப ஒரு மண்டு அந்த குடிகாத்த குமரனா இல்ல குடிகார குமரன் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் இது வரைக்கும் அவர் வீடியோ போட்டதுக்கு மன்னிப்பு கேட்கலன்னா ஒட்டுமொத்த தொண்டர்களை கூட்டி நாங்க போராட்டம் வன்மையா நடத்துவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
33 வருடமா நம்ம புரட்சி தலைவி அம்மாவோட பயணிச்சவங்க நம்ம chinnamma. உங்க எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஏன் நான் சின்ன பிள்ளையா இருந்து நானும் பார்த்திருக்கேன். எனக்கு இன்னைக்கு வந்து 40 வயசு. அவ்வளோ வருஷமா அவங்களோட பலத்தை பத்தி பேசி பேசி கேட்டிருக்கோம். எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும். இத்தனை வருஷ காலத்துல எவ்வளவு மிகப்பெரிய ஆளுமையா இருந்தவங்க இன்னைக்கு அவங்க எத்தனை பேரை உருவாக்கி விட்டுருக்காங்க, எத்தனை அமைச்சர்களை உருவாக்கி இருக்காங்க. தமிழக மக்களுக்காக அவங்க நிறைய, அதாவது அம்மாவோட மிகப்பெரிய பலம்னு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு மிகச்சிறந்த ஆளுமை இன்னைக்கு அமைதி வழியை நாடுறாங்க. அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு. அவங்க பப்ளிக்கான சர்வீஸை மட்டும் செஞ்சுட்டு அழகா ஒதுக்குறாங்க. அவங்களுக்கு பேச தெரியாதா, அவங்களுக்கு செயல்பட தெரியாதா, எவ்வளவு டீசெண்டா நாகரிகமா நடந்துகிட்டு போறாங்க. அதுதான் அவங்களுக்கான கண்ணியமா அழகா நடந்துகிட்டு கொண்டு போறாங்க. அரசியலை அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. ஆனா இப்ப வந்த சின்ன சின்ன ஆளுங்க, இப்ப குடியாத்தம் அவரு பேசியிருந்தாரு, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியான வார்த்தைகள் கொஞ்சம் அவர் அரசியல் வளரணுங்கிறக்காக ஒருத்தவங்க கண்ணியமா நடந்துக்கிட்டு, அதுவும் தமிழ்நாட்டுல அதாவது ஒரு லேடிஸ எல்லாருமே அவ்வளவு ஃபர்ஸ்ட் கடவுளா, தமிழகத்துல லேடிஸ தான் கடவுளா பாக்குற இடம். அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரியான கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்தி தன்னை அரசியல் வளர்த்துக்கணும்னு நினைக்கிறது வந்து அவங்க கட்சியில அவங்க தலைவருக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் அவளுக்கு நல்லாவே தெரியும், அவங்க அவளை எவ்வளவு மரியாதையா பேசுவான்னு. ஆனா கட்சியில இருக்கிற சின்ன ஆளு இப்படி பேசி தன்னை வளர்த்துக்கணும், இப்படி அரசியல் பண்ணணுங்கிறது தேவையே இல்லாத ஒண்ணுங்க. அரசியலுங்கிறது மக்களுக்கான ஒரு சோசியல் சர்வீஸா அடுத்து தன்னை செஞ்சு பிராக்டிஸ் பண்ணி வாங்க, வளருங்க. அதை விட்டுட்டு இவ்வளவு பெரிய தலைவரை கொச்சைப்படுத்தி வளரணுங்கிறது வந்து ரொம்ப ஒரு அவ தொண்டனா ரொம்ப வலிக்குது. இது மாதிரியான நிகழ்வுகளை கண்டிப்பா தமிழக முதல்வர் கண்டிச்சே ஆகணும். ஏன்னா அவங்க கட்சிக்காரவங்க தானே, ஏன் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தணும், இந்த மாதிரி பேசணும்? அவங்களுக்கு எவ்வளவு நாகரிகமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது புரிஞ்சு நடந்துக்கணும். chinnamma அவங்களுக்கு மிகப்பெரிய பலம், சப்போர்ட் இங்க இருந்துகிட்டே இருக்கு. அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து செயல்படலாம் எவ்வளவு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அந்த அந்த அரசியலுக்குள்ள வரவே இல்லையேங்க.
திருப்பி திருப்பி ஏன் இந்த மாதிரியான அரசியல் பண்றீங்க? காலங்கள் மாறிடுச்சு. எந்த காலத்துல இருக்கும்? அடுத்து 2K generation போய் ஆல்பா ஜென்ரேஷன் வரப்போகுது. இன்னைக்கு எல்லா யங்ஸ்டர்ஸும் அட்வான்ஸா இருக்காங்க. அரசியல்வாதிகளே வெறுக்கிற அளவுக்கு யங்ஸ்டர்ஸை மறுபடியும் மாத்தி விட்டுறாதீங்க. நாகரிகமான அரசியலை பண்ணுவோம். அடுத்தடுத்து யங்ஸ்டர்ஸ் பாக்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நன்றி.
எங்கள் puratchithaai சின்னம்மாவை பற்றி நீங்கள் தரக்குறைவாக பேசுகிறீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை, பார்த்துக்குங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துங்க. அதே மாதிரி மற்றவங்களை பேசுகிற மாதிரி எங்கள் சின்னம்மாவை பேசாதீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா இருக்கும்போது அவங்க chinnamma தான், இப்பயும் chinnamma தான். புரியுதுங்களா? ஒரு கவர்மெண்ட் எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் எதுவும் சொல்லிக் கொடுக்க வேணாம். தாய் பெண்ணுன்று பாராமல் ஒரு தாயை என்ன பேசுகிற நீ? நீ ஒரு பொம்பளை வயித்துல பிறக்கலையா? உனக்கு அக்கா தங்கச்சிலாம் இல்லையா? உனக்கு யாருமே இல்லையா? இப்படி பேசுகிற? எங்கள் chinnamma பற்றி பேசுகிறத இதோடு நிறுத்திக்கோ.
Gudiyatham Kumaran அப்படிங்கிற ஒரு பைய திமுகவின் 1ஆம் நம்பர் கைகூலி தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை பேசிக்கிட்டு இன்றைக்கி தவறான முறையில் பொது வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அது நல்லதில்லை. திரும்பவும் சொல்கிறோம், அந்த திமுகவின் கைகூலி Gudiyatham Kumaran பொது வெளியில் chinnamma பேசுனது தவறுன்னு அவன் அறிக்கை விடணும்.
திமுகவுக்கு வந்து ஆரம்ப காலத்திலிருந்து பெண்களை வந்து அவதூறாக பேசுவது, பெண்களை எதாச்சும் ஒன்று செய்வது அவங்களுக்கு வந்து கைக்கு வந்த கலை. இதை வந்து நாங்கள் அதிமுக சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த குடியாத்த குமரனை வன்மையாக கண்டிக்கிறோம், திமுகவையும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த 4.5 ஆண்டு காலமாக நாங்கள் மக்கள் சந்திச்சு ஒருவரும் என்னென்ன துன்பங்களை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் தெரிகிறது. அந்த 4.5 ஆண்டுகள் அனுபவிச்சது போதும். 2026 மீண்டும் திமுக வராது. chinnamma சொல்லுவதை நாங்கள் அப்படி நூல் தவறாம கேட்போம். 26வது வருஷம் திமுக ஆட்சியிலிருந்து அகற்றுவோம். குடியேற்ற குமரனுக்கு திமுக அரசு அவனை பதவி நீக்கம் செய்து அவனை அரசு கண்டித்து அவனை சிறைச்சாலையில் வைக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து, பொதுமக்களுடைய கருத்து. உடனடியாக அவனை கைது செய்ய வேண்டும். இதை திமுகவை கண்டிக்கிறோம்.
Gudiyatham Kumaran வந்து chinnamma கொடுத்த பேட்டியை வச்சு chinnamma வந்து அநாகரிகமான முறையில ஒரு அவமதிக்கும் செயல்ல வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அது வந்து இது திமுக வந்து இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி எல்லாம் கட்டவிழ்த்து விடுறது இன்னைக்கு நேற்று நடக்கிறது, இது காலங்காலமா நடக்கிற விஷயம் தான். அநாகரிகத்துக்கும் திமுகவுக்கும் என்னைக்குமே ஒரு பிணைப்பு உண்டு. அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில அரசாங்கத்தில் நடக்கிற குறைகளை வந்து chinnamma சுட்டி கட்டி பேசியிருக்கிறாங்க. அதை வந்து பொறுக்க முடியாத திமுக என்ன பண்ணுது, குடியாத்தம் குமரன் போன்ற ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதிகளை வச்சு அம்மாவை வந்து அநாகரிகமான முறையில பேசுறாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து நாங்களாம் அம்மாவோட வளர்க்கறதை விட்டு இன்னைக்கு சின்னம்மாவோட நாங்க வந்து பாதுகாக்கப்பட்டு, இல்லைன்னா அந்த நாவடக்கன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நமக்கு வந்து எல்லாருமே நாவடக்கம் வந்து ரொம்ப அவசியம். எதோனாலும் பேசிடலாம், எதோனாலும் பேசிட்டு நம்ம வந்து மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்ற எண்ணத்தோட அவர் செயல்பட்டாருன்னா அவருக்கு வந்து காலம் பதில் சொல்லும். குடியாத்த குமரனுக்கு இது ஒரு இறுதி எச்சரிக்கையா நாங்க சொல்லிக்க விரும்புறோம். அதனால இதோட நிப்பாட்டிட்டு chinnamma கிட்ட பொதுவெளியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு அவரு பேசின பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்கும்.
இந்த சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் திமுகவை சார்ந்த Gudiyatham Kumaran வந்து chinnamma அவர்களை வந்து தரைக்குறைவாக மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு தமிழ் பண்பாட்டில் வந்து இருக்கிறவங்க, ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க, ஒரு அரசியல்ல இருந்து ஒரு அம்மா கூட ஒரு 30 வருஷமாக ட்ராவல் பண்ணி வந்தவங்க, ஒரு முதலமைச்சர் கூட ட்ராவல் பண்ணி வந்தவங்களை வந்து இந்த மாதிரி தரைக்குறைவாக திமுகவை சார்ந்த அந்த Gudiyatham Kumaran வந்து யூடியூப் சேனலில் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காருன்னா இது எவ்வளோ பெரிய கண்டனத்துக்குரியது. திமுக தலைமை வந்து இவர்களை போன்றவர்களை வந்து ஒடுக்கி அவங்களெல்லாம் கட்சியிலேருந்து தூக்கி இந்த மாதிரி ஆளுகள்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இப்படி ஒரு ஆட்களை வச்சு நீங்கள் எதுக்கு அரசியல் பண்ணணும், தூக்கி விலக்கி விட்டு போங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை இனிமேல் இந்த Gudiyatham Kumaran பயன்படுத்துறாங்கன்னா யாராக இருக்கட்டும், யாரை பற்றி தரைக்குறைவாக பேசினாலும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள், எங்களை போன்ற இளம் அரசியல்வாதிகள்லாம் அவரை வந்து நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம். இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி பேசின Gudiyatham Kumaran உடனடியாக அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும். இது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அருளாசியோடு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்கு முக்கிய காரணம் மாண்புமிகு puratchithaai chinnamma அவர்கள். chinnamma அவர்களை மிகவும் கேவலமாக, ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக யாரோ குடியாத்தன் குமரன 3 முதலமைச்சரை உருவாக்கணுங்க. சாதாரணமாக கிடையாது. 3 முதலமைச்சரை உருவாக்குனாங்க. 33 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டவர்கள். என்ன தெரியும்? என்ன சொல்லிட்டாங்க? துப்புரவு பணியாளருக்கு சப்போர்ட்டா பேசினாங்க, இது தப்பா? லேப்டாப் கொடுக்கலன்னு கேட்டாங்க இந்த திமுக ஆட்சியில், இது தப்பா? தாலிக்கு தங்கையா நிறுத்துனீங்கன்னு கேட்டாங்க, இது தப்பா? ரேஷன் பொருள் எப்படி கொடுப்பீங்க ஒரு ஒரு வீட்டுக்கும், இது கேட்டால் தப்பா? ஆட்சி முடிகிற நேரத்தில் நீங்கள் அறிவிச்சிருங்க, இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இதெல்லாம் கேட்டால் நீங்கள் தப்பு தப்பாக பேசுவீங்களா? அது அம்மா பற்றி ரொம்ப தப்பாக பேசுவீங்களா? நாவடக்கம் தேவை.
உதயநிதி ஸ்டாலினோட அல்லக்கையாக செயல்பட்டு வருவது தான் Gudiyatham Kumaran என்றவர். அவர் வந்து பார்த்தோன்னா அவர் யார்? அவர் ஒரு மேடை பேச்சாளர், அவ்வளோதான். மேடை பேச்சாளர்னா என்ன? ஒரு பணத்தை வாங்கிட்டு பேசுறது, இது மட்டும்தான் அவருடைய பழக்க வழக்கமாக இருக்குது. அவர் வந்து சமீபத்தில் வந்து ஒரு யூடியூப் சேனலில் சமூக வலைதளத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது என்ன கொடுத்த பேட்டி வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் ஒரு பெண், அவங்க ஒரு பெண் தலைவி, அதுவும் புரட்சி தலைவி அம்மா கூட 33 ஆண்டு காலமாக அவங்க அம்மாவுக்கு உயிர் தோழியாக இருந்தவங்க. இந்த தமிழக மக்களுக்காக அம்மாவுக்காகவும் பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க. aiadmk என்ற ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்குதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா 2 பேர் தான். ஒன்று அம்மா, அடுத்தது chinnamma. அம்மாவுக்கு பக்கபலமாக இருந்தவங்க தான் chinnamma. அப்பேற்பட்ட chinnamma மீது பொதுமக்களும் சரி அதிமுக தொண்டர்களும் சரி மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வச்சுள்ளாங்க. பெண்களும் மிகுந்த மரியாதை வச்சிருக்காங்க. அவங்க செல்லும் இடம்லாம் பெண்களோட கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா ஒரு பெண் தலைவி, ஒரு அம்மாவுக்காக பக்கபலமாக இருந்தாங்க, ஒரு சிங்க தலைவி.
எவ்வளவோ மிரட்டலில் பார்த்தவங்க, எவ்வளவோ வழக்குகளை பார்த்தாங்க, எவ்வளோ சிறைச்சாலையை பார்த்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் என்று பாராமல் ஒரு தலைவியை திமுக நாகரிகம் இல்லாத ஒரு கட்சி, அந்த கட்சினாலே எப்பயுமே அந்த தலைவர் முதல் கொண்டு யாருமே ஒரு நாகரிகமாக பேசுறதே அவங்களுக்கு தெரியாது. வந்து திமுக அவர் மீது வழக்கு போட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
திருமதி sasikala அம்மையார் அவர்களை தரம் தாழ்ந்தி விதமாக மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளை உபயோகப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த gudiyatham kumaran என்பவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விதத்தில் அவர் பேசியிருக்கிறாரு. தனிப்பட்ட ஒருத்தரை எதிர்க்கிறதுக்கு தில் இல்லை அப்படின்னா அவங்களோட வெளிப்பாடு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை ஒரு ரூமுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு வார்த்தைகளால் பேசுவாங்க. ரெண்டு பெண்மணிகளும் சேர்ந்து ஒரு ஆளுமை மிக்க ஆட்சியை இந்த தமிழகத்துக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. தன்னோட தலைவரோட முந்தைய காலத்தை இவர் யோசிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். திருவாரூர்லேருந்து திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்து இன்னைக்கு இத்தனை கோடிக்கு அதிபதி ஆனது எப்படி அப்படிங்கிறத யோசிக்கணும். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. 2026 மீண்டும் ஆளுமை மிக்க புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி மலரும். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவார்கள்.